Also freak.
ம்.
சொர்க்கthin வாசற்படி என்ன கனவுகளில், சொர்க்கthin வாசற்படி என்ன கனவுகளில், பெண்ணில்ல நீ எனக்கு வண்ண களஞ்சியமே, சின்ன மலர் கொடி நெஞ்சில் சிந்தும் பனித்துளி, சொர்க்கthin வாசற்படி என்ன கனவுகளில், சொர்க்கthin வாசற்படி என்ன கனவுகளில். உன்னாலே உண்டாகும் ஞாபகங்கள் ஒன்றிரண்டு அல்லவே, ஒன்றுக்குள் ஒன்றான நீரலைகள் என்றும் இரண்டல்லவே. சிற்றென்ன வாசலின் ஓவியமே, சிந்தைக்குள் ஊறிய காவியமே, எங்கே நீ அங்கே நான் இருப்பேன், எப்போதும் நீ ஆட தோள் கொடுப்பேன். மோகத்தில் நான் படிக்கும் மாணிக்க வாசகமே, நான் சொல்லும் பாடமெல்லாம் நீ தந்த யாசகமே. சொர்க்கthin வாசற்படி என்ன கனவுகளில், சொர்க்கthin வாசற்படி என்ன கனவுகளில், பெண்ணல்ல நான் உனக்கு வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனித்துளியே என்னை சேரும் இளம் கிளியே, சொர்க்கthin வாசற்படி என்ன கனவுகளில். உன்னாலே நான் கொண்ட காயங்களை முன்னும் பின்னும் அறிவேன், கண்ணாலே நீ செய்யும் மாயங்களை இன்னும் என்றும் அறிவேன். மின்சாரம் போல் என்னை தாக்குகிறாய், மஞ்சத்தை போர்க்களமாக்குகிறாய். கண்ணே உன் கண்ணென்ன வேலினமோ, கை தொட்டால் மெய் தொட்டால் மீட்டிடுமோ. கோட்டைக்குள் நீ புகுந்து வேட்டைகள் ஆடுகிறாய். நான் இங்கு தோற்றுவிட்டேன், நீ என்னை ஆளுகிறாய். சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளில், சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளில், பெண்ணல்ல நீ எனக்கு வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனி துளியே என்னை சேரும் இளம் கிளியே, சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளில், சொர்க்கத்தின் வாசற்படி.